அருட்பேராற்றல் கருணையினால் உலக சமுதாய சேவா சங்கம். அருட்தந்தை கனவிங்கு நனவாகுதே.
வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலக சமாதான கவி இருபத்தெட்டு. தேவையற்ற சடங்கு முறைகளும் அவற்றின் விளைவுகளும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் என்றென்றோ எல் சர்வ தேசங்களிலும் மனிதர் கொண்ட எந்தெந்த செயல்களோ காரணமின்றி இன்று பல சடங்குகளாய் வழக்கமாகி வந்துள்ளவைகளிலே பல நம் வாழ்வின் வளமிழக்கும் நச்சாகி இருக்க கண்டோம். சிந்தித்தோர் முறை வகுப்போம். தேவையற்ற தொல்லை தரும் சடங்குகளை ஒழித்து கட்ட. சந்தர்ப்பங்களாலும் சூழ்நிலைகளாலும் எந்தெந்த காலத்திலோ எந்தெந்த தேசங்களிலோ மனிதர்கள் கையாண்ட செயல்கள் தான் பழக்க வழக்கங்கள். காரணம் இல்லாம மற்றவர்களால் தலைமுறை தலைமுறையாக பின்பற்றி வந்து பலவிதமான சடங்கு முறைகளாய் அமைந்து விட்டது. இத்தகைய அவசியமற்ற அர்த்தமற்ற சடங்கு முறைகளில் பல நமது வாழ்வின் வளத்தையே குறைக்கும் அழிக்கும் நச்சாக பரவிவிட்டன. மிக விரிவாக ஆராய்ந்து இத்தகைய கேடு தரும் வழக்க பழக்கங்களை அடியோடு ஒழிக்க தகுந்த ஒரு திட்டத்தை வகுத்து கொள்வோம் என்று அருள் தந்தை கூறுகிறார். எந்தெந்த காலத்திலேயோ ஏற்பட்ட பழக்கத்தால் மனிதர்கள் அவற்றை விட முடியாமல் மிகவும் கஷ்டப்படுறாங்க. விஞ்ஞான அடிப்படையில் தான் எந்த ஒரு சடங்கையும் பெரியவங்க ஏற்படுத்தியிருக்காங்கன்னு அருள் தந்தை சொல்கிறாங்க. அந்த காலத்தில் குழந்தை இல்லாத பெண்களை ஆற்றுல குளிச்சுட்டு காலை வேளையில் ஈரச்சேலையோட அரச மரத்து பிள்ளையாரை சுற்றி வாங்கன்னு சொல்லுவாங்க. பெண்களும் மலட்டுத்தன்மையை போக்கும் ஆற்றல் அரச மரத்துக்கு, அதாவது அதிலிருந்து வரக்கூடிய பிராணசக்திக்கு உண்டு அப்படின்னு முன்னோர்கள் கண்டுபிடிச்சி சொன்னதுனால அவங்களும் தவறாமல் அந்த ஒரு சடங்கை செஞ்சாங்க. ஈரச்சேலையில் காலை வேளை குளிர்காற்று நன்றாக படியும். அங்கே விநாயகர் என்பது ஒரு நம்பிக்கை தான். விஞ்ஞானத்தோடு அந்த நம்பிக்கையை இணைச்சு செயல்படுத்த இந்த சடங்கை அன்னைக்கு ஏற்படுத்தினாங்க. அதனால் பலனும் கிடைச்சது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் இது எத்தனை பேர் செய்வாங்களோ தெரியாது. ஆனால் மனவளக்கலை பயிற்சியை சென்று இந்த மலட்டுத்தன்மையை போக்கிக் கொண்டு நல்ல ஒரு தெய்வீக குழந்தையை பெற்றுக்கொண்ட தம்பதிகள் ஏராள வாழ் ஏராளமான மக்கள் இருக்கிறாங்க.
அன்னைக்கெல்லாம் இந்த பலி கொடுத்தாங்க. அது எப்படி அந்த சடங்கு வந்ததுன்னா, போரில் தங்களோட நாடு வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா அந்த குலதெய்வத்திற்கு ஆடி பாடி உற்சாகமாக விழா எடுத்தாங்க. உற்சாகம் வந்து ஒரு லெவலுக்கு மேலே அந்த கரை புரண்டு வரும்போது சில வீரர்கள் என்ன செய்வாங்கன்னா, அவங்க உணர்வே இல்லாமல் வெறித்தனமாக தங்களோட கைகளெல்லாம் வெட்டி கோயிலில் வீசினாங்களாம். இதனால் அவங்களுக்கு துன்பம் ஏற்படும் அப்படின்னு உணர்ந்த பெரியவங்க அதுக்கப்புறம் நம்ம நாமே ஏன் பலி கொடுத்து கொள்ளணும்னு சிந்தனை பண்ணாங்க. அதுக்கப்புறம்தான் மிருகங்களை பலி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போது இதுக்கெல்லாம் கோயிலில் கடா வெட்டு அப்படின்னு சாமிகளை ஏற்படுத்தி கடா வெட்டி ஏற்படுத்தும் பழக்கம் இருக்குது. இது தேவையே இல்லை. இந்த பலி கொடுக்கிற பழக்கத்தை காலத்தால் உணர்ந்து இதை நிறுத்தி விடணும். அதை மாதிரி திருமணத்தில் தாலி கட்டுறதை தவிர்க்கலான்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. புலி நகத்தை கொண்டு வந்து நூலில் கோத்து மணமகள் கழுத்தில் தன்னோட வீரத்தின் வெளிப்பாடாக கட்டி பெருமை கொண்டான் அன்றைய காலத்தில் உள்ள ஆண்மகன். இன்னைக்கு அது தேவையே இல்லை. திருமணம் உறுதி செய்யப்படுவதை நிச்சயதார்த்தம்னு சொல்லுவாங்க. அது கூட இன்னைக்கு பெரிய விழாவாக திருமணத்துக்கு முத நாள் கொண்டாடுறாங்க. அதையும் தவிர்க்கலாம். ரெண்டு வீரா வீட்டாரும் கூடி பேசி வெற்றிலை பாக்கு மாற்றிக்கொண்டு எளிமையான முறையில் பதிவு திருமணம் செய்து கொள்ளலாம். திருமணத்தில் சகோதரன் சகோதரிக்கு நடக்கும் இணைச்சீர் மணமகன் மைத்துனன் கைக்கோர்வை, பெற்றோருக்கும் நடக்கும் பாத பூஜை, இப்படி அர்த்தமுள்ள சடங்குகளும் இருக்க தான் செய்யுது. ஆனால் திருமணத்தில் சகோதரன் சகோதரிக்கு நடக்கும் அந்த இணைச்சீர் மை மணமகன் மைத்துனன் கைக்கோர்வை, பெற்றோருக்கும் நடக்கும் பாத பூஜை, இதெல்லாம் ரொம்ப எளிமையான முறையில் விருப்பப்பட்டால் செய்து கொள்ளலாம். பெண் வயசுக்கு வந்த உடனே பூ புனித நன்னீராட்டு விழான்னு அன்னைக்கு சடங்கு வச்சாங்க. அன்னைக்கு போக்குவரத்து தொடர்பு, உறவினர்களை சந்திக்கிற வாய்ப்பு இதெல்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது. அதனால் மகள் வயதுக்கு வந்ததை பலரையும் திரட்டி திரட்டி என்ற பெயரிலேயே எல்லாருக்கும் சொல்ல சடங்கு செஞ்சாங்க. அது இன்னைக்கு தேவையே இல்லை. இன்னைக்கு கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு சாதனங்கள்லாம் அடி நிறையவே இருக்குது. அதனால் ஃபோன் பண்ணி சொன்னாலே போதும். இது இதெல்லாம் தேவையற்ற சடங்கு தான் இன்றைக்கு. திருநீர் பூசுவதை பற்றி மகர்ஷி சொல்கிறாங்க. பசுஞ்சாணத்தில் தயாரிக்கப்படும் திருநீருக்கு மருத்துவ குணம் உண்டு. உடம்புல பூசலாம், உள்ளுக்குள்ளே கூட சாப்பிட்லாம். ஆனால் இன்னைக்கு விபூதி வந்து கழிவு காகிதத்தில் ரசாயன சேர்க்கை மூலமாக தயார் பண்ணுறாங்க. அதனால் இன்னைக்கு விபூதியை தொடாமல் இருக்கிறதே நல்லதுன்றாங்க சுவாமிஜி. சந்தனமும் குங்குமமும் கூட கலப்படத்தில் தான் செய்கிறாங்க. இன்னைக்கு அதோட குணம் நிறம் கூட மாறிடுச்சு, மருத்துவ குணங்களும் மாறி போய்விட்டது. அதனால் அதையெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. முடிந்தால் நாமளே இயற்கை முறையில் செய்து வேணால் பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்கிறாங்க.
பெரியவங்க இறந்துட்டா பதினாறு நாட்களுக்கும் துக்கம் அனுசரிக்கிறது அன்றைக்கு வழக்கமாக இருந்தது. பதினாறாவது நாள் வீடெல்லாம் சுத்தப்படுத்தி உறவினர்களை அழைத்து விருந்து படைப்பாங்க. அதுலேருந்து துக்கத்தை விலக்கி அன்றாட பணிகளில் ஈடுபட வழி ஏற்படுத்தி கொடுத்துட்டு போவாங்க. உறவினர்கள் இன்றைய அவசர காலத்தில் பதினாறு நாள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக தெரியுது போலும். அதனால் இறந்த அடுத்த நாளே அல்லது ஒரு நான்காவது நாள் ஐந்தாவது நாள் சிலர் வந்து அந்த பதினாறாவது நாள் செய்ய வேண்டிய சடங்குகளை செய்து எளிமையான முறையில் முடிச்சிரு முடிச்சிடுறாங்க. இந்த மாதிரி காலத்தால் நம்ம என்னென்ன சடங்குகள் தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு மற்றதை தவிர்த்திடலாம். அப்புறம் இறந்தவர்களை அந் குளிப்பாட்டுற சடங்கு அது தேவை தான். ஏன்னா அவர் இயற்கையான முறையில் இறந்தாரா இல்லை கொலை செய்யப்பட்டாரா என்பதை உறுதிப்படுத்தி கொள்வதற்காக இறந்த சடலங்களை குளிப்பாட்டுவது அது தேவையுள்ள சடங்கு. இப்படி எந்தெந்த காலத்தில் தேவையு தேவையுள்ள சடங்கு, தேவையற்ற சடங்கு அப்படின்னு நம்மளுக்கு நம்ம அறிவுக்கு பொருத்தமாக எதெல்லாம் இருக்குதோ அதை மட்டும் வச்சுட்டு மற்றதை தவிர்த்திடலாம். வாழ்க வளமுடன். நன்றி.